Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாதம், சப்பாத்தி, தோசைக்கெல்லாம் சைடிஷாக வச்சு சாப்பிடக்கூடிய வாழைப்பூ கூட்டு தான் செய்ய போகிறோம். ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு புளியை ஊற போட்டு நல்லா கரைச்சி எடுத்துருக்கிறேன். அது கூட வாழைப்பூவையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பூ கழுவும் போது தண்ணியோடு போயிடும். நல்ல சல்லடையில் ஊற்றி நம்ம வச்சிட்டோன்னா தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். புளி தண்ணியோட வாழைப்பூவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். இது கொதிக்கிற நேரத்துலையே துவரம்பருப்பு, ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, ஒரு மூணு பல் பூண்டு போட்டு அவிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த பருப்பை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு கொஞ்சம் கரண்டி வச்சு மசிச்சு விட்டுட்டு வாழைப்பூ கூட ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட நம்ம காரத்துக்கு பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே மசாலா எல்லாமே கலந்து நல்லா கலர் மாதிரி கொதித்து வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்த பிறகு இது கூட நம்ம தாளிப்பு ஆட் பண்ணி இறக்கிற வேண்டியதுதான். சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாகவும் இருக்கும். சீக்கிரத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வாழைப்பூ கூட்டு. தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடு ஏறினதும் கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, வத்தல் எல்லாம் போட்டு நல்லா தாளிப்பு வந்து கோல்டன் கலரில் மாறி வந்தால் தான் மணக்க ஆரம்பிக்கும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலராக மாறி வந்த பிறகு இந்த தாளிப்பு எடுத்து அப்படியே நம்ம அந்த வாழைப்பூ கூட்டோட கலந்து விட்டுற வேண்டியதுதான். இந்த கிரேவி வந்து சாதம், டிஃபன் எதுக்குனாலும் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஈஸியாகவும் வேலையை முடிச்சிடலாம். நல்ல மணக்க மணக்க அப்படியே தாளிப்பை இதோட ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான வாழைப்பூ கூட்டு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு உடனே வரும்.